சின்ன பசங்க விளையாடுற இந்த Football-ஐ வச்சு ஒரு பெரிய போட் பண்ண போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வீடியோ பண்ணது நம்முடைய மேட் பிரதர்ஸ் தான். இப்போ உங்ககிட்ட 100 பால் இருக்குது. இந்த எல்லா பாலையுமே வந்து உங்க காத்தடிக்கணும். அவங்க எல்லாருமே சேர்ந்து காத்தடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எல்லாருமே ஸ்டார்டிங்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே போக போக எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த காத்து அடிச்சு அடிச்சு எல்லாருமே பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க. இந்த காத்தடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கே தெரியும். சோ வந்து கஷ்டப்பட்டு தான் காத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பால் எல்லாம் பக்கத்துல நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்குங்க. இப்போ அடுத்து என்ன பண்றான்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பாலை கட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. நல்லா டேப்லாம் சுத்தி நல்லா டைட் பண்ணிடுறாங்க. இப்போ அடுத்து இந்த ரெண்டு ரெண்டா இருக்கு பாத்தீங்களா, ஒரு ரெண்டு இன்னொரு ரெண்டையும் சேர்த்து மொத்தமா 4 நாளா கட்டுறாங்க. இப்ப 4 நாளா டேப் பண்ணி டேப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறப்ப அப்பதான் உங்களுக்கு தெரியுது இந்த பால்ல இருந்து காத்து இறங்குது அப்படின்ட்டு. இப்போ ஒருவேளை எல்லாத்தையுமே நம்ம 4 நாளா கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஏதாச்சும் காத்து இறங்கிச்சுன்னா வேஸ்டா போயிடும். இன்னைக்கு ஃபுல்லா காத்தடிச்சு வச்சிருவோம், நாளைக்கு வந்து மீதியை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு வந்துடலாம் அப்படின்னு முடிவு எல்லாத்தையும் காத்தடிச்சு மட்டும் வச்சிடறாங்க. நாளைக்கு வந்து பாக்குறப்ப அந்த காத்துல இறங்க நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்ப எல்லாம் ஆல்ரெடி ரெண்டு ரெண்டா கட்டி இருக்குல்ல, சோ இப்போ வந்து 6 6 கட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. 6 6 டேப் போட்டு வச்சுட்டு தென் அதெல்லாத்தையும் சேர்த்து பேஸ்மெண்ட் ரெடி பண்ணி முடிச்சிடறாங்க. ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்து வந்து பின்னாடி உட்கார்ந்து சாயறதுக்கு இடம் வேணும் இல்லையா, சோ அதை வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த போட்டை பார்க்கறது நிஜமா சூப்பரா இருக்குங்க. இப்போ அடுத்து இதை வந்து தண்ணியில போட்டு இது மிதக்குமா மிதக்காதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போறாங்க. அது என்னாச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாகும் தப்பா நினைக்காதீங்க, நல்ல கமெண்ட்ஸ்லாம் வரும். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்க ஏதோ ஒரு குளம் மாதிரி இருக்குது, அங்க கொண்டு போயிட்டாங்க. இப்போ அதை அப்படியே தண்ணியில வைக்கிறாங்க. தண்ணியில சூப்பரா மிதக்குதுங்க. ஃபர்ஸ்ட் மாயாபுரம் சிவாபுரம் ஏறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் மாயாபுரம் தான் கஷ்டப்பட்டு ஏறாப்ல, ஆனா அந்த மிதக்கு தான் செய்யுது, அது இன்னும் உள்ள போகல. அடுத்து சிவாபுரம் ஏற ட்ரை பண்றப்ப மாயாபுரம் கிட்டத்தட்ட விழுகிற மாதிரி போயிட்டாப்ல. பட் ரெண்டு பேர் ஏறி உட்காந்துமே அந்த போட்டுக்கு எதுவுமே ஆகல, சூப்பரா மிதக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து துடுப்பு போட்டு அப்படியே மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அந்த போட்டு சூப்பரா மிதக்குதுங்க. இப்ப 4 பேர் ஏறி உட்காந்துமே அதுக்கு எதுவுமே ஆகல, அவங்க பாட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குளத்துக்குள்ளே அங்கங்க சுத்தி செமையா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப 7ல இருந்து 8 பேர் உட்காந்துருக்காங்க. அப்பயும் அந்த போட்டு அசால்ட்டா அவங்கள தூக்கிட்டு போகுது, எந்த மாதிரி பிரச்சனையும் நடக்கவே இல்ல. ஆனா தியாகு வந்து உட்கார முடியாம கீழே விழுந்துட்டாப்ல. அவர் விழுந்தது மட்டும் இல்லாம மொத்த டீமே கீழே சாச்சிட்டாரு, எல்லாருமே தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. தென் கடைசியில என்ஜாய் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கும் போயிட்டாங்க. நீங்களும் இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.